ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆண்டு நிதியாண்டில் ஒரு நூலகம் அமைக்கப்பட வேண்டும் என்று திட்டமிட்ட ஒரு அறிவிப்பு செய்தார்கள் கட்டடப்பணி என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கட்டடப் பணிக்கும் புத்தகம் மற்றும் ஒரு விஞ்ஞான உலகத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கணினி மூலமாக ஐந்து கோடி ரூபாய் பண ஒதுக்கி அதற்காக அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டது ஆறு பதினொன்று இருபத்தி நாலுலேயே முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டினார்கள் தொடர்ச்சியாக பொதுப்பணி ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டு முறையாக அனுமதிகள் எல்லாம் பெறப்பட்டு அனுமதி என்று சொன்னால் இந்த பகுதியில் விமானம் செல்லுகிற பகுதி அதனால விமான போக்குவரத்து துறையில் எண்ணி அது மாதிரி கட்டிடத்தில் டிடிசிபியுடைய என்ஓசி தீயணைப்புத்துறையினுடைய என்ஓசி மாசு கட்டுப்பாடு துறையின் மூலமாக எல்லாம் பெறப்பட்டு இந்த கட்டடப் பணிகள் துவக்கப்பட்டிருக்கிறது இது நான் ஏழாவது முறையாக வந்திருக்கிறேன் நான் இது தொடர்ச்சியாக ஏன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பொங்கல் தினத்துக்கு முன்னால் இந்த நூலகம் திறக்க வேண்டும் என்று எங்களுடைய துறைக்கு ஆணையிட்டிருக்கிறார்கள் அந்த வகையில் அரசின் சார்பாக இதற்கு ஆறு ஏக்கரா தொண்ணூற்றி ரெண்டு சென்ட் இதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது கட்டுமானப் பணி என்று சொன்னால் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் சதுரடி இதில் கட்டுமானப் பணி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது இதில் ஏறத்தாழ ஒரு லட்சம் புத்தகங்கள் இதில் கொண்டு வர முடியும் தரைத்தளம் முதல் முதல் தரம் வரைக்கும் எக்ஸலேட்டர் இதில் பொருத்தப்பட்டிருக்கிறது நாலு லிஃப்ட்டு இதில் வந்து பொருத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது போன்ற கழுவீரியல் சுத்தகரிப்பு வசதி வாகனங்கள் நிறுத்துகின்ற அந்த அடிப்படையில் நான்கு சக்கர வார வாகனங்கள் ஏறத்தாழ இருநூறு வாகனங்கள் நான்கு சக்கர வாகனங்கள் இருக்க முடியும் இருசக்கர வாகனம் கொண்டு என்று சொன்னால் ஐநூறு இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இதில் கலையரங்கம் ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் உட்கார்ந்து பார்க்கிற அளவுக்கு ஒரு கலையரங்கம் இங்கே அமைக்க அது தொடர்ச்சி அறிவியல் மையம் குழந்தைகள் நூலகம் போட்டித்தேர்வுக்கான தனி ஒரு நூலகம் மாற்றுத்திறனாளிக்கு தனி பிரிவு தமிழ்நூல் பிரிவு ஆங்கில நூல் பிரிவு தமிழ்நூல் பருவ பருவதர்கள் பிரிவு டிஜிட்டல் நூலகம் என்ற அறிவியல் மையம் ஆகிய அடங்கியதாக இந்த நூலகம் அமையும் இந்த அறிவுக்கு பின்னால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை தொடர்ந்து இந்த கோவை பகுதிக்கு வந்த பின்பு இது யார் பெயரில் இந்த நூலகம் வைக்கலாம் என்று முடிவு செய்து ஏற்கனவே கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஏற்கனவே மதுரையில் கலைஞருடைய திருப்பெயரால் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்று அமைக்கப்பட்டிருக்கிறது கலைஞருக்கே குருநாதராக இருந்தவர் ஐயா தந்தை பெரியார் அவர்கள் ஏன்னா அவர் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் இப்பொழுது ஈரோடாக இருந்தாலும் ஒரு காலத்தில் ஒன்றுபட்ட கோவை மாவட்டத்தில் தான் தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த மண் எனவே பெரியாருடைய பெயரில் இந்த நூலகம் அமைய வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள் எனவே இது பெரியார் நூலகம் என்ற அடிப்படையில் தான் இந்த கட்டடம் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது எனவே மாண்பு அவர்கள் எப்பொழுது திறக்கலாம் என்று போய் பார்வையிட சொன்னார்கள் தான் நானும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் அவர்களும் நம்முடைய லோக்கல் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் தலைமை பொறியாளர்களும் நாங்கள் ஒரு ஒரு பகுதியாக நாங்கள் ஆய்வு மேற்கொண்டதன் அடிப்படையில் முதலமைச்சரத்திலே சென்று பொங்கலுக்கு முன்னால் திறப்புழா செய்திருக்க வேண்டிய பணிகளை எங்களால் துறையின் சார்பாக முடித்து தர முடியும் என்ற அடிப்படையில் முதலமைச்சருடைய தகவலுக்கு சொல்லுவேன் அது பின்னால் அவர் என்ன தேதி கொடுக்குறாரோ அந்த இசைமை பெற்று இந்த நூலகத்தை தந்தை பெரியாருடைய விளங்குகிற நூலகத்தை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய திருத்தால் அது திறந்து வைப்பார் அதோடு மட்டுமல்ல இதே இந்த கோயமுத்தூரை சிறப்பிக்கின்ற வகையில் அவினாசி உயர்மட்ட பாலம் அது நான்காண்டில் கட்டி முடித்திருக்க வேண்டும் ஆனால் இதுவரைக்கும் நெடுஞ்சாலைத்துறையிலும் பொதுப்பணித்துறையிலும் ஒப்பந்த காலத்துக்கு முன்னாலேயே நாங்கள் கட்டி பாலமாக இருந்தாலும் சரி அது நூலகமாக இருந்தாலும் சரி இந்த நூலகம் கூட இருபத்தி நாலு ஒப்பந்த காலம் காலம் ஆனால் அதுக்கு முன்னாலே அந்த நூலகத்தை கட்டிருக்க வேண்டிய ஒப்பந்தாரம் அழைத்து பேசி அதற்கு வேண்டிய துறையின் சார்பாக என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கிறோம் அதே போன்று இந்த அவிநாசி பாலமும் கட்டியிருக்கணும் ஆனால் ஒன்பது மாத காலம் காலதாமல் அடங்கி அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா பல்வேறு வகையில் ஷிப்டிங் அதில் ரொம்ப காலம் எடுத்துக்கிச்சு ஏன்னா அது கார்பரேஷன் ஏரியான்றதால குடிநீர் அதை உடனே கட் பண்ணிட முடியாது கழிவு நீர் கட் பண்ண முடியாது அதாவது மின்சார இணைப்புகள் இது போன்ற மக்களுக்கு நேரடியாக நேரத்தில் பயன்பாட்டில் இருக்கிற பல்வேறு துறைகளை அணுகி அவைகளெல்லாம் வந்து நீக்குவதற்கு வேண்டிய காலகட்டம் ஆகிவிட்டது அது நிலையெடுப்பு அதாவது இறங்கு பாலம் ஏறு பாலம் அவைகள்லாம் அமைக்கிற இடங்களில் பல இடங்களிலே வந்து நிலையெடுப்புவதற்கு வேண்டிய பணிகள் இருந்தது ஆனால் அந்த பணிகளும் கொஞ்சம் மூலமாக தொய்வு ஏற்பட்டது ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த பாலத்தை விரைந்து திறக்க வேண்டும் என்று என்னுடைய ஆணையிட்டார்கள் எனவே இந்த பாலம் உடனே திறக்கப்பட வேண்டியதற்காக அந்த பாலத்தையும் நாங்கள் வந்து ஆய்வு செய்கிறோம் அந்த அடிப்படையில் இந்த கோல்டு வின்னர் பகுதியிலிருந்து ஆரம்பித்து முப்படிப்பாளையம் வரை இந்த சாலை மேம்பாலம் அமைந்திருக்கிறது இதனுடைய ஏழை மின்னலுக்குன்னால் ஏறத்தாழ பத்து கிலோமீட்டர் தூரம் இதனுடைய தூரம் கடை கொண்ட பாலம் இந்த பாலம் இது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் இதனுடைய திட்ட மதிப்பீடு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் இதனுடைய திட்ட மதிப்பீடு இதில் கோவை விமான நிலையம் ஏன்னா இது வந்து பெரும்பான்மையாக கோவை மாநிலத்துக்கு நிலையத்துக்கு போகிற போதுதான் தாலகாமதி ஏற்படுகிறது நகரப்பகுதிகளுக்கு போகிற போது முக்கால் மணி நேரம் ஆகும் நேரம் ஆகுது இந்த நிலைப்பாடு நேரத்தை குறைக்கணும்னு சொன்னால் விமான நிலையத்தில் ஒரு இறங்கு பாலம் அமைக்கணும் அப்படின்னு விமான நிலையத்தில் ஒரு இறங்கு பாலம் போப் காலேஜியில் ஒரு இறங்கு பாலம் நவ இந்தியா மற்றும் அண்ணா சிலைகிட்ட இறந்து வகை நான்கு இடங்களில் இறங்கு பாலம் அமைக்கப்படுகிறது எனவே இந்த நாலு சந்திப்புகளில் பாலம் இறங்கு பாலம் அமைப்பதன் மூலமாக இந்த அவினாசி சாலையில் குறிப்பாக வடப்பகுதி சேலம் ஈரோடு இதுபோன்ற பகுதிக்கு போகிற வண்டிகள் விரைந்து செல்வதற்கு இந்த பாலத்தின் மூலமாக அரசின் சார்பாக வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் என்னுடைய துறையுடைய தலைமை தனி அதிகாரி மிஸ்டர் சந்திரசேகர் டெக்கனாலி அவரெல்லாம் வைத்து ஒப்பந்தாரெல்லாம் அழைத்துப் பேசி இந்த அடிப்படையில் அடுத்த மாதம் முதலமைச்சர் அவர்கள் இங்கே கோவைக்கு வர இருக்கிறார்கள் ஏன்னா அந்த தேதியிலேயே இந்த பாலத்தை திறந்து வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் ஆய்வு செய்தபொழுது ஒப்பந்ததாரரும் எங்களுடைய சம்பந்தப்பட்ட தலைமை பொறியாளர்கள் எங்களுக்கு கொடுத்து வாக்குறுதி இந்த மாதம் முப்பதாம் தேதிக்குள் நூறு சதவீத பணிகளும் நாங்கள் முடித்து விடுவோம் அதனால் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியிலும் எப்பொழுது ஒன்றால் இந்த பாலத்தை திறப்பதற்கு நீங்கள் முதலமைச்சரே இசைவை பெறலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள் நான் தொலைபேசியில் முதலமைச்சருடைய தனி செயலருக்கு நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட அடிப்படையில் அவர்கள் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி பயணித்து வருவதாக எனக்கு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த ஒன்பதாம் தேதி முதலமைச்சருடைய உறுதி செய்து பின்பு அந்த ஒன்பதாம் தேதியை இந்த பாலத்தியை திறப்பதற்கு வேண்டிய பணிகளை நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக நாங்கள் ஏற்பாடு செய்வோம் மீண்டும் சொல்கிறேன் முதலமைச்சர் அவர்கள் முப்பதாம் தேதி இந்த தேதியை உறுதி செய்தால் அந்த தேதியிலேயே இந்த பாலத்தை வேண்டிய பணிகளை நெடுஞ்சாலை மூலமாக அதை நாங்கள் ஏற்பாடு செய்வோம் இன்னொன்று காலதாமத்துக்கு இன்னொரு காரணம் என்னன்னா இந்த ரயில்வே போர்ஷன் ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் வந்து ரயில்வே போர்ஷன் எப்ப ரயில்வே போர்ஷன் வந்துட்டாவே இந்த ரயில்வே துறையிட்ட பேசி அவங்க கிட்ட வந்து சம்மதிக்க வச்சு அவங்க என்ஜினை கொண்டாட வச்சு அவங்க வந்து ஒரு ஒப்புதல் பண்ண ஒரு படம் தான் ரயில்வே பகுதி வாய்ப்புமே பாலம் அது ஒரு காரணம் ஏறத்தாழ ஆறு மாத காலம் இது தாமதமானதுக்கு முழுக்கு முழுக்க ரயில்வே துறை தான் அதுக்கு காரணம் ஒரு முறைக்கே பல முறை வந்து நானே நேரடியாக தொலைபேச சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் பேசினேன் அதுமாதிரி எங்களுடைய தனி அதிகாரி இதுக்குன்னு நாங்கள் ஏற்கனவே அந்த முதலமைச்சர் அவர்கள் ஸ்பெஷல் ஆஃபிசர் பார்த்து டெக்கினிக்கல் இன்னொரு கூட்டிருக்கிறார் அதுதான் மிஸ்டர் சந்திரசேகரனு சொல்லி அவரையே நேரடியாக அனுப்பி பேசின அடிப்படை தான் எங்களுக்கு இந்த அனுமதி தான் இந்த பாலத்தை கட்டிப்பிடித்து முடிஞ்சது அதனால அன்பு முதலமைச்சருடைய பெற்று அந்த பாலத்தை நாங்கள் முடிப்போம் ஹோட்டலுக்கு அந்த ஒரு பாலத்தோட அதாவது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான தனியார் ஓட்டலுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படிலாம் ஒண்ணு இல்லை இயற்கையா அப்படின்னு சொல்றேன் வழக்கு மண்டலத்திலே அந்த வந்து அந்த இறங்கு பாலம் சம்பந்தமாக வழக்கு மண்டலத்தில் வழக்கு இருக்கு நாங்கள் தொடர்ந்து வழக்கை வந்து நடத்தி வைக்கிறோம் அந்த இறங்கு பாலத்தை கட்டி முடிக்க வேண்டும் அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு தனியார் போட்ட கேஸின் அடிப்படையில் நாங்கள் பல வந்து நீதிமன்றத்தில் விளக்கு கொண்டிருக்கிறோம் எந்த அடிப்படையில் அந்த பாலத்தை நாங்கள் அமைத்தோம் எப்படி டிசைன் போட்டோம்ன்றதெல்லாம் விளக்கு கொண்டிருக்கிறோம் அதற்காக அந்த பால திறப்பு காரணம் அது வந்து எப்போ வழக்க முடியுதோ அப்போ வந்து அந்த இறங்க பாலத்தை அமைச்சுக்கோம் ஆனாலும் இப்போ வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு ஏனைய இறங்க பாலங்கள் மெயின் பாலத்தை நாங்கள் திறந்துவிடுவோம் ஐநூறு இடம் காலியாக இருக்காங்க புதுப்பணித்துறையில புதுப்பணித்துறையில மூவாயிரத்தி ஐநூறு பேர் காலியிடம் இருக்காங்க எங்களுடைய துறையில் வந்து இப்போ வந்து காலி பணியிடம் இருக்குது அமைச்சரா என்னை விட உங்களுக்கு யாரும் சொல்லுகிறாங்க ரெண்டாயிரம் ஒன்றுலாம் கிடையாது முதல்ல கொடுக்குங்க அதாவது பொதுப்பணித்துறை என்று இந்த ஆட்சி வருவதற்கு முன்னால் பத்தாம் போது ரூபா சொல்லி பொதுப்பணித்துறை என்பது இப்பொழுது இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டு ஒன்று கட்டடத்துறை இதுதான் பிரிவு இது இருந்து பிரிந்து பணத்துறைக்கு பேருந்தான் நீர் மேலாண்மை துறைன்னு துறை அந்த துறையில் எத்தனை வந்து காலி இருக்குதுன்றதை அவரை தான் நீங்கள் கேட்கணும் சம்மந்தப்பட்ட அமைக்கிறேன் பொதுப்பணித்துறையை பொறுத்தளவுக்கு நான்கு ரீஜனாக நான் தான் வந்து பிரித்தேன் முதல்ல அது புரிஞ்சுது கோயமுத்தூர் இருக்கிறவங்க கூட எங்கே போகணுன்னா ஒரு காலத்தில் மதுரையில் தான் போய் வேலை பார்க்கணும் இந்த நிலை தான் இருந்தது கிருஷ்ணகிரியில் இருக்கிறவங்களாம் எங்கே போய் பார்க்கணுன்னா எல்லாம் போய் திருச்சியில் பார்க்கணும் இந்த நிலை தான் இருந்தது ஒரு புகழ்பெற்ற இந்த ஊர் இல்லை கேட்டால் ஒரு காலத்தில் தென்னகத்தோட மான்செஸ்டில் இருக்குதுன்னா கோயம்புத்தூர் அப்படின்னு சொன்ன காலம் எல்லாம் உண்டு ஆனால் இங்கே ஒரு தலைமை பொறியாளர் கிடையாது நான் வந்து அமைச்சரான உடனே முதலமைச்சரிட சொல்லி இங்கே ஒரு ரீஜனல் ஆஃபீஸ் ஒரு சிஏ போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டு புதியதாக ஒரு சிஇ பணி அனுமதி பெற்று இப்பொழுது மதுரையில் வந்து ஒரு ரீஜன் கோயம்புத்தூரில் ஒரு ரீஜன் திருச்சியில் ஒரு ரீஜன் சென்னையில் ஒரு ரீஜனுக்கு நான்கு ரீஜன்கிட்ட இந்த ரீஜனுக்கு வேண்டிய பொறியாளர்கள்லாம் முதலமைச்சர் அனுமதிக்கப்பட்டு அந்த அலுவலர் அலுவலர்கள் அதுக்கு வேண்டிய அத்தனையும் நாங்கள் செய்திருக்கிறோம் ஒன்று எங்களை பொறுத்தளவுக்கு அதாவது தலைமை பொறியாளர்கள் நிறைவு இருக்கிறது கண்காணிப்பு பொறியாளர்கள் வந்து போதுமானவருக்கு இருக்கிறது அதே போன்று நேரடியாக தளத்தில் இருந்து வேலை செய்யக்கூடிய நிர்வாக பொறியாளர்கள் இ எக்யூடி இன்ஜினியர் அது முழுமையாக இருக்கிறது அதற்கு உதவி இன்ஜினியர்கள் அது முழுமையாக இருக்கிறது எப்போ வந்து வேக்கண்ட் வரும்னு சொன்னால் ஏஐ போஸ்ட்டாக மொத மாதிரி வேக்கண்ட் வரு துறைக்கு எப்போவிடும் மீது ஆயினே ப்ரொமோஷன் இருப்பாங்க அப்படி ஏ போஸ்ட் என்பது வருஷா வருஷம் நாங்கள் எடுத்து கொண்டிருக்கிறோம் எப்போ எங்களுக்கு காலியாகுதோ எப்போ காலி ஆகுதோ ரிட்டையர்மெண்ட் ஆனால் ஆகிடும் அந்த வருஷத்தில் அதை முறையாக நாங்கள் தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷனுக்கு எழுதி அவைகளை நாங்கள் வந்து தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம் போன மாதம் கூட சரி சர்வீஸ் கமிஷனில் ஏறத்தாழ நூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து சர்வீஸ் கேமரா எழுதி பார்க் பண்ணி முதலமைச்சருடைய திருக்கறத்தாலே ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறது இப்போ அவங்களாம் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் இருக்கிறாங்க அதனால் ஆண்டாண்டு இந்த பொதுப்பணித்துறை பொறுத்தவரைக்கு ஓய்வு புரிகிற பொழுது காரியடை ஏற்படும் அந்த காரியடை இருக்கிற பொழுது தமிழ்நாடு தேர்வாணையத்துக்கு எழுதி நாங்கள் சொல்ல முடிஞ்சா இருக்கிறோம் எங்கள் துறை பொறுத்தவரைக்கும் அதனால் எங்கேயும் தொழில் ஏற்படவில்லை வேலை சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது நீங்கள் சொல்கிறது என்னென்னா என்னமார்க்கு என்ன பண்ணியிருந்தது அது வந்து துறையை ஒன்றா இருக்கிற பொழுது என்ன போடப்பட்டது அதுவும் அண்ணன் கலைஞர் காலத்திலே பத்தாண்டு நிறைவு செய்தவர்கள் எல்லாம் நிரந்தரமாக்க வேண்டும் என்று நிரந்தரம் செய்தார்கள் அதுக்கு பின்னால் இருக்குது அது நாங்கள் வந்து முதலமைச்சரோட படிப்படியாக நிதிநிலைக்கு ஏற்ப அந்த எண்ணம் வாரம் வந்து செலுத்தி ஓகே சார் ரைட் நன்றி நன்றி